நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் முத்து பானு. ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதுக்கான ஸ்பெஷல் வீடியோ தான் இது. காலையிலே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து பூத்திருவி ஒரு பவுலில் வச்சுக்கிடணும். அது போக நான் உங்ககிட்ட காட்டின மாதிரி நிலக்கடலை ப்ளஸ் பொட்டுக்கடலை ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டதுக்கப்புறம் அரிசி மாவு நல்லா சூடான வெந்நி ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கிடணும். பாருங்கள், பூரண கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அது ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது. டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். நான் பார்த்திங்க அப்படின்னா அச்சு கொழுக்கட்டை, அப்புறம் லட்டு கொழுக்கட்டை, பூண்டு கொழுக்கட்டை, அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வெரைட்டிஸில் நான் பண்ணியிருந்தேன். அது போக சுண்டல்லாம் ஊற வச்சுருந்தோம். பாயாசத்துக்கு தேவையான ஜவ்வரிசி எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து தயிர் சாதம் தான் எங்கள் வீட்டில். அன்றைக்கி வேறு எதுவும் செய்யலை நாங்கள். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளையாரெல்லாம் குளிக்க வச்சு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சு அதை திரும்ப மடித்து வச்சு பயங்கர வேலை நண்பர்களே. அதுக்கப்புறம் பாயாசம் வச்சு பால் பாயாசம் வந்து விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி பால் பாயாசம் வச்சு சுண்டல்லாம் வேக வச்சு கருப்பு சுண்டல் விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி பால் பாயாசம், கொழுக்கட்டை, கருப்பு சுண்டல், கடலைப்பொரி. தேங்காய்லாம் உடச்சி வைக்கலை, பழம் வாங்கி வைக்கலை, இலையெல்லாம் வாங்கி போடலை. ஏதோ சிம்பிளாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விநாயகர் சதுர்த்தி வந்து இந்த மாதிரி நான் சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் வந்து விநாயகர் பிறந்த நாளை வந்து நான் செலிப்ரேட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அது போக வந்து கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கொழுக்கட்டை செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு கொழுக்கட்டை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா விநாயகருக்கு பூவெல்லாம் வச்சுட்டு ஒரு பெரிய குத்து விளக்கு அந்த மாதிரிலாம் நான் விளக்குலலாம் நான் ஒன்றும் போடலை. சிம்பிளாக ஒரே ஒரு அகல் விளக்கு தீபம் மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். அதுவுமே நான் சாமி போட்டாக்கிட்ட வச்சு பண்ணாமல் ஒரு ஸ்டாண்ட் வச்சு தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ பார்லர்லேருந்து வந்து எனக்கு இதை பண்ணுறதுக்கு டைமிங் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜையெல்லாம் ரெடி பண்ணீங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.